இறந்து அடக்கம் பண்ண கொண்டு போகும் பொழுது கல்லறையில் ஒரு பாட்டி கண் திறந்து பார்த்தார். இதை பார்த்து கல்லறையில் இவரை அடக்க கொண்டு சென்ற எல்லா மக்களும் அலறி அடித்து ஓடினார்கள். என்ன நடந்தது பார்க்கலாம். ஒடிசா மாநிலம் கஞ்சம் மாவட்டத்தில் உள்ளது பெர்காம்பூர் என்ற நகரம். இங்கதான் இறந்து கண் திறந்து கிளியை ஏற்படுத்திய அந்த பாட்டி வாழ்ந்து வந்துள்ளார். கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அந்த பாட்டி தன்னோட வீட்டுல சமையல் செய்து கொண்டிருந்தாராம். ஸ்டவ் அருகே நின்று அவர் சமைத்து கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமா அவருடைய உடல்ல தீப்பிடித்து கொண்டது. இதனால வலி பொறுக்க முடியாம அவங்க அலறி துடித்தாங்க. அவரோட சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்து அவரை மீட்டாங்க. இருந்தாலும் அவரோட உடம்பெல்லாம் தீப்பிடித்ததுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதத்திற்கு மேல் அவருக்கு தீக்காயம் ஏற்பட்டது. அதனால மருத்துவமனையில கொண்டு போய் உறவினர்கள் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்காங்க. அங்க உடனடியா அவருக்கு முதலுதவி சிகிச்சையும் தரப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா மேல் சிகிச்சைக்காக அங்கிருந்து இன்னொரு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பாட்டிக்கு உயர் சிகிச்சை கொடுப்பதற்கு பாட்டியின் கணவரிடம் பணம் இல்லாம இருந்திருக்கு. இதனால வேறு வழி இல்லாம அந்த பாட்டி அவர் அந்த தீக்காயங்களோட வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். தன்னால முடிந்த அளவு வீட்டிலேயே சிகிச்சையை கொடுத்திருக்கிறார். ஆனா பாட்டிக்கு தீக்காயம் ஆறவில்லை. நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகி கொண்டே போனது. கடைசியா அவருடைய உடல் எந்த அசைவில்லாம இருந்திருக்கு. இதனால உறவினர்களுக்கு தகவல் தந்த பாட்டியின் கணவர் அந்த உடலை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். அந்த ஊர் மக்களும் உறவினர்களும் பாட்டியோட சடலத்தை மயானத்திற்கு கொண்டு சென்றிருக்காங்க. அவங்க குடும்பத்துல சடலத்தை எரிப்பது வழக்கம் என்பதால உடலை எரியூட்டுவதற்கான வேலைகள் ஆரம்பமாயிருக்கு. சடலத்தை எரிக்க கொண்டு செல்லும் நேரத்துல டக்கென கண்ணை திறந்திருக்கிறார் பாட்டி. இதை பார்த்து உறவினர்கள் எல்லாம் அலறி அடித்து ஓடியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சிலர் அவரோட அருகில் போய் பேச்சு கொடுத்திருக்காங்க. பாட்டியும் பதிலுக்கு பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் சுற்றி இருந்தவங்களுக்கு நிம்மதியே வந்திருக்கு. இதனால உறவினர்கள் அவரை உடனடியா மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அனுமதித்திருக்காங்க. இந்த குழப்பத்திற்கு இன்னொரு காரணமும் உள்ளது. மருத்துவ சான்றிதழ் இல்லாமலே உடலை எரியூட்டலாம் என பெர்ஹாம்பூர் மாநகராட்சி புதிய விதியை அமல்படுத்தி இருந்தது. அதனால பாட்டியை நேரா கல்லறைக்கு தூக்கி சென்று விட்டாங்க. ஒருவேளை பாட்டி இறந்ததை டாக்டர்கள் யாராவது பரிசோதித்து உறுதிப்படுத்தி மருத்துவ சான்றிதழ் கொடுத்திருந்தா இப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்காது என சொல்றாங்க. கல்லறையில கடைசியில மயானத்துல பாட்டி கண் விழித்தது ஒடிசாவில பெரிய பரபரப்பையை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ அந்த பாட்டிக்கு தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை நடைபெற்று வருது.